நேர்களே, நேற்று நம்ம திரியோதசி பிரதோஷ காலத்தில் மகாலட்சுமியும் பகவான் தனவந்திரியின் பூஜையை செய்தோம். இன்றைக்கு சதுரதசி. சதுரதசிக்கு பெயர் நரகாசுரன் வதன். நரகாசுரன் வதம் என்று சொல்லும் பொழுது அசுரனின் வதம் பகவான் கிருஷ்ணன் செய்த நாள். அந்த நாள் நாம் எல்லோரும் காலையில் சீக்கிரம் ஏஞ்சிட்டு குளிக்க வேண்டும். சீதளம் இல்லைன்னா பாடியில் எண்ணெயே தடவிட்டு குளிச்சிட்டு புது ஆடையே. அதுக்கு வட இந்தியாவில் என்ன பேர் தெரியுங்களா? ரூப சதுரதசி. ரூபம், ரூபம் அலங்காரம், ரூப சதுரதசி. அந்த நாள் நம்முடைய ரூபம் நல்லா இருக்க வேண்டும், குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டு பெண்கள் நல்ல அலங்காரத்தை செய்து பூஜை செய்ய வேண்டும். அந்த நாள் தமிழ்நாட்டில் தீபாவளி. அந்த நாள் தமிழ்நாட்டில் தீபாவளியாக இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வசதி இருந்தால் பலகாரம் செய்யுங்க, ஸ்வீட் செய்யுங்க, புது புது ஆடை, பசங்க டப்பாசு எல்லாமே வெடிக்கலாம். ஆனால் அந்த நாள் தீபம் ஏற்றும் பொழுது தெற்கு முகமாக பார்த்துட்டு, அதாவது இந்த திரியின் முகம் இருக்கு இருக்கு இல்லையா, அந்த முகம் தெற்கு திசையில் ஒன்று இருக்க வேண்டும். ரெண்டு தீபம் வச்சா ரொம்ப விசேஷம். தெற்கு திசையே திரி இருக்க வேண்டும். நான் வைக்கிற அந்த தீபம் தெற்கு திசையாக வைத்து ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் நாம் நேற்று பகவானை உட்கார வச்சிருக்கோம் இல்லையா, அதில் வெள்ளி காசும் மகாலட்சுமியும் விநாயகரை கும்பிட்டுருக்கோம். இன்னைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையும் மகாலட்சுமியையும் கும்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த நரகாசுரன் வதனின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் ஃபஸ்ட்டு நல்ல காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள்கள் எல்லோருக்கும் சந்தோஷம் ஏற்பட்டது. அதனால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனையும் இந்த நாள் கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் இந்த நாளும் நீங்கள் அந்த மகாலட்சுமியும் விநாயகரை கும்பிட வேண்டும். இந்த நாள் என்ன செய்யணும்? அடிஷ்னல் இந்த கொட்டை பாக்கு வருது, அதாவது ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் பாக்கு வரும், ஒன்று கொட்டை பாக்கு வரும், ஹைட்டாக இருக்கும். அதில் அஞ்சு கொட்டை பாக்கு வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் தடவி மகாலட்சுமி கிட்ட வச்சிடணும். அந்த மகாலட்சுமி கிட்ட வச்சுட்டு பூஜை செய்ய வேண்டும், மந்திரம் ஜபம் செய்ய வேண்டும். இன்னைக்கு உங்கள்கிட்ட இன்னொரு வெள்ளி காசு இருந்தால் அந்த வெள்ளி காசு இன்னொரு அந்த வச்ச காசில் ஆட் பண்ணுங்க, கூட்டுங்க. அது மேலே வச்சு இதுக்கும் பொட்டு வச்சு பூஜை செய்யணும். இந்த நாள் சாயந்தரம் நீங்கள் கம்மி கம்மி இந்த ஸ்ரீ சூத்தத்தை பதினோரு தடவை ஜபிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று சொல்வேன். அதுக்கப்புறம் சாயந்தர நேரத்தில் சூரியன் மறைய காலத்தில் வீட்டில் எல்லா திசையிலும் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபத்தை ஏற்றுற பெண்கள் முடிஞ்சால் சாயந்தரம் குளிச்சுட்டு புது ஆடையை அணிஞ்சிட்டு தீபத்தை ஏற்றிட்டு தாயின் பூஜை, ஜபம், மந்திர ஜபம் எல்லாம் செய்ய வேண்டும். இந்த நரக சதுர்தசி என்று நீங்கள் வீட்டில் பழைய பொருள்களை வெளியே போடக்கூடாது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னே பண்ணலை, போடலை, மறந்துட்டோம். அதை எடுத்து ஒரு ஓரமாக வைத்திட வேண்டும், தவிர வெளியே போடக்கூடாது. இந்த நரக சதுர்தசி ஒரு விசேஷம் என்ன என்றால், உங்களால் முடிஞ்சால் சிவன் ஆலயம் போயிட்டு அங்கு வில்வ மரம் இருந்தால் பகவான் சிவனுக்கு வில்வம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அல்லது அரச மரத்து கீழே ஒரு தீபத்தை ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கு. நான் பல நூறு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், அரச மரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றக்கூடாது. ஆனால் தீபாவளியாக இருக்கும் பொழுது, புண்ணிய காலமாக இருக்கும் பொழுது அங்கே நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். அங்கே தீபம் ஏற்றிட்டு வரும் பொழுது வீட்டில் வாங்க, வந்து பிற்பாடு கோமதி சக்கர, கோமதி சக்கர அப்படின்வாங்க. சின்ன சின்னதாக சிப்பியில் வர கல்கள், சிப்பியில் ரவுண்ட் ரவுண்டாக, அதுக்கு பேர் கோமதி சக்கரை. அது நீங்கள் எடுத்துட்டு வீட்டில் ஃபிஃப்டீன் முன்னே ஒரு நாள் வாங்கி வச்சிடுங்க. ஆனால் இந்த நாள் ஒரு கோமதி சக்கரத்தை வைத்து கோயில் போயிட்டு வந்த பிற்பாடு ஒரு சக்கரத்தை தண்ணியில் பாலில் கலந்து வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு அந்த கோமதி சக்கரத்தை பகவான் எதற்கு அந்த கிண்ணத்தில் வெள்ளி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளி காயினுடன் வைத்து தெய்வத்தை கும்பிட வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கோமதி சக்கரம் லக்ஷ்மியை இழுக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை வெளியே கொண்டு போகும். ஏழையாக இருந்தாலும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான், அது பெரிய காசு கிடையாது. அவன் விற்கிறவன் எவனாவது ஏமாற்றிட்டு ஐம்பது நூறுன்னு கேட்பான், பத்து ரூபாய் இருபது ரூபா தான். அது ஒரு சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி இந்த பூஜைகள் செய்யும் பொழுது மீண்டும் சொல்கிறேன், டார்க் ப்ளூ, பிளாக், ப்ரௌன் ஆடையே அணியாதீர்கள். ஒன்றுமே இல்லைன்னா ஒரு வேஷ்டியை கட்டிங்க. ஆனால் பூஜை பண்ணும் பொழுது கீழே ஒரு ஆசனம் வைத்து முடிஞ்ச அளவுக்கு, இதில் பாருங்கள், தமிழ்நாட்டில் பாதி வீட்டில் மேற்கில் பகவான் இருக்கும், வட இந்தியாவில் கிழக்கில் பகவான் இருக்கும். அதாவது நம்ம முகம் வந்து கிழக்கு திசையில் இருக்கும். தமிழ்நாட்டில் நம்முடைய முது கிழக்கில் இருக்கும், பகவானுக்கு சூரிய ஒளி வரும். நீங்கள் ரெண்டு பக்கமாக கும்பிடலாம், இப்படி அப்படின்னு சொல்ல. ஆனால் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பகவானை கிழக்கில் வைக்க வேண்டும். நாம் பகவான் மேற்கே பார்க்க வேண்டும். நாம் கிழக்கை பார்த்து பூஜை செய்தால் நம்ம வீட்டில் மன சந்தோஷம் இருக்கும். எல்லோரும் சுகமாக வாழ்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பூஜை செய்கிறோம். ஆனால் ஏதாவது பிரசாதமாக வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரலாமா? பாருங்க, மகாலட்சுமியின் பூஜையில் நீங்கள் பிரசாத ரூபமாக கோவா மிட்டாய் வாங்கிட்டு வரலாம். வீட்லேயே பாலில் உங்களால் என்ன ஸ்வீட் செய்ய முடியுதோ அதை செய்து வைக்கலாம். பாயாசத்தை வைக்கலாம். ஆனால் பாயாசம் செய்கிறவங்க இந்த சேமியா பாயாசம் செய்யாதீங்க, பால் பாயாசம் செய்து வைங்க. அல்லது ஹல்வா வீட்லேயே செஞ்சுட்டு பகவானுக்கு வைங்க. பழம் வைங்க. ஒரு தேங்காவை ஒடிச்சிட்டு ரெண்டு பாகமாக தாய்க்கு வைங்க. பூஜை செய்யுங்க. மகாலட்சுமியின் ஆரத்தி உங்களுக்கு தெரியலைன்னா யூடியூப்பில் போட்டு மகாலட்சுமி ஆரத்தி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு மணியை ஆட்டிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபாவளியின் மூணு நாள்களும் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோட பூஜை செய்ய வேண்டும். குடும்பத்தோட பூஜை செய்யும் பொழுது அதோடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். சார் இல்லை சார், எங்கள் வீட்டுக்கார் வந்து டியூட்டியில் போகிறாரு, அவருக்கு கவர்மெண்ட் டியூட்டி இருக்குது, அவர் கண்டக்டராக இருக்கார், வெளியூரில் இருக்கார், நோயாக இருக்கார். வாங்க, சின்ன குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் சாஸ்திரத்தில் நீங்கள் கம்பல்சரியே கிடையாது. இந்த பூஜையை செய்யணும், அந்த பூஜையை செய்யணும், அந்த வேலையை செய்யணும், அவங்கள வந்து வயதான ஜுரம் வந்திருக்கு, நீங்கள் பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு வாங்க, எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்க வந்து மானசீக பூஜையை செய்யலாம். மானசீக பூஜை, மானசீக பூஜை என்றால் என்ன? உக்காந்துடணும், மனசுலேயே பகவானை வேண்டிக் கொள்ளணும். நீங்கள் பூஜை பண்ணுங்க. உங்கள் உங்கள் வீட்டில் யாருனால அப்பா அம்மா ரெண்டும் ஜாபில் இருக்காங்க, மகன் மகள் யாராவது பண்ணலாம். ஒருத்தர், அதாவது ஒரு கப்பல் முழுவதுனா ஒருத்தர் வீட்டில் தெய்வ நம்பிக்கை உள்ள மனிதன், தெய்வத்தை நம்புறவங்க இருந்தால் அந்த கப்பல் கரையில் வந்து சேர்ந்துடும்பா. அந்த மாதிரி இந்த மகாலட்சுமியின் இந்த தீபாவளி பூஜை செய்யும் பொழுது இதே போல் பூஜை செய்ய வேண்டும், சாந்தமாக செய்ய வேண்டும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.